அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம் தர்மம் வலைக்காட்சி நேயர்களே, இன்று நம்முடன் இருப்பது ஐயா அரசுசாமி பிரம்மஞானி அவர்கள். இன்று நம்முடன் பகிர இருக்கும் தலைப்பு என்னவென்றால், அறிவு ஆன் அறிவு என்றால் என்ன, ஆன்மீகம் என்றால் என்ன, இதற்கிரண்டுக்கான பொருள்களை விளக்கத்தையும் தான் ஐயாவிடமிருந்து நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வணக்கம் ஐயா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கும் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். ஆன்மீகம் என்றால் என்ன, அறிவியல் என்றால் என்ன? இந்த இரண்டும் அறிவால் தான் செயல்படுகிறது.
எப்படி ஐயா நீங்க சொல்றீங்க?
அற்புதமான கேள்விக்கிடம். ஒரு அறிவியல் வந்து அறிவு இல்லைன்னா ஆராய்ச்சி பண்ண முடியாது. அப்போது அது அறிவு தான் முக்கியம். அப்போ அறிவு இருந்தால் தான் ஒரு எந்த விஷயத்தையுமே நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியும். அப்போது அறிவால் தான் அறிவியலை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அறிவு இல்லைன்னா எந்த செயலும் பண்ணவே முடியாது. அப்போ ஒரு ஒரு செல்ஃபோனாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபேனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அறிவை வைத்து தான் அறிவியலை ஆராய்ச்சி. அறிவுன்னா ஆராய்ச்சி பண்ணுறது. அப்போ அந்த ஆராய்ச்சி பண்ணும்போது தான் நமக்கு வந்து நல்ல தகவல் கிடைத்து அது மூலிமா மக்களுக்கு நம்ம என்னென்ன இப்போ ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் எது கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் அறிவால் தான் அதை நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியும். அப்போ அறிவு இல்லைன்னா ஆராய்ச்சியே பண்ண முடியாது. அப்போ அந்த அறிவை வைத்து தான் அறிவியலை. அப்போ அறிவு இல்லாமல் அறிவியல் எப்படி நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியும்? அப்போ அதனால் அறிவை வைத்து தான் அறிவியலை. அப்போ அறிவு இல்லாத ஒரு எந்த செயலும் நம்ம செய்ய முடியாது. அதனால் அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. அப்போ இவங்க சொல்லுவாங்க, உலகில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் பெருசாக அறிவியல் பெருசாக பண்ணால் இரண்டுமே ஒன்று தான். ஏன்னா இரண்டுமே அறிவால் தான் செயல்படுது. அது ஆன்மீகமாக இருந்தாலும் அறிவால் தான் செயல்படுது, அறிவியலாக இருந்தாலும் அறிவால் தான். அறிவியல் வந்து ஆராய்ச்சி மூலிமா செயல்படுது. ஆன்மீகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்மீகத்துக்கு இன்னும் மெயினான பொருள் பார்த்திங்கன்னா உடல் ஆராய்ச்சி. அதுதான் ஆன்மீகம். உடல் ஆராய்ச்சி அப்படின்னா உயிர் உடல், இதுதான் ஆன்மீகம். அந்த உயிர் எப்படி வந்தது, அந்த உயிர் எது அப்படின்றது தான் வந்த ஞானிகள்லாம் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதில் மிக சிறந்த ஆன்மீகவாதி யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் தான். ஏன் அதை வள்ளலார் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, அவர் தான் உயிரையும் இந்த உடலையும் ஆராய்ச்சி செய்து மரணமில்லா பெருவாழ்வு என்ற ஒரு பெரிய நிலையை அடைந்து நிரூபித்து காமிச்சிருக்கிறார். அதுக்காக தான் அவர் எதை வேணாலும் சொல்லலாம். அவரை அதாவது வள்ளலாரை எப்படி வேணாலும் உயர்த்தி சொல்லலாம். அவரை மா மனிதன்னு சொல்லலாம், அப்புறம் பேர் அருளாளர்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் அவரை உயர்த்தி சொல்லலாம். அதில் மிக சிறந்த ஒரு ஆன்மீகவாதி யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார். அந்த மிக சிறந்த வா ஆன்மீகவாதிக்கு என்ன அவர் சாதிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊனுடம்பை ஒளிதிரகமாக மாற்றினார். அப்போது அந்த ஒளிதிரகமாக மாற்றுறதுக்கு உண்டான வழியெல்லாம் அது ஆன்மீகத்தால் தான் முடியுன்றதை நிரூபித்து காமிச்சவர் தான் திருவருட்பிரகாச வள்ளலார். அதனால் இந்த அறிவு அறிவியல் வேறு ஆன்மீகம் வேறு இல்லை, இரண்டும் அறிவு சம்பந்தப்பட்டது. அதனால் இரண்டும் ஒன்று தான் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய அருளாலே மக்களுக்கு இந்த கருத்தை வெளியே சொல்லணுன்று ப பகிர்ந்துக்கிறேன். ஆகையால் இதை கேட்டு உணர்ந்து நீங்களே ஆராய்ச்சி செய்து பாருங்கள், இது உண்மையாக பொய்யான்றது அது உங்களுக்கே விளங்கும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் அறிவு இருக்கும், ஆன்மீகம் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஆராய்ச்சி இருக்கும், அறிவியல் இருக்கும். அப்போ அறிவில்லாத எந்த செயலும் இங்கே செய்ய முடியாது. அதை கூட வள்ளுவர் அறிவுக்குன்னு நிறைய குறள் சொல்கிறார். அறம்போல் அறிவு கூர்மையாகிலும் மக்கள் பண்பில்லாதவன் மரம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இதுக்கு என்ன பொருள்னா, ஒருத்தன் வந்து நம்மளை கையெழுத்து கும்பிட்டாக்கா நாமளும் மறுபடியும் கையெழுத்து கும்பிட்டா அப்போ அந்த படி எவ்வளோ பெரிய படித்தவங்களாக இருந்தாலும் ஒருத்தர் கையெழுத்து கும்பிட்டா நம்ம கையெழுத்து கும்பிட்டா அதுதான் மரியாதை. அப்போ அதை தான் சொல்கிறார், நம்ம எவ்வளோ பெரிய படித்தவங்களாக இருந்தாலும் நம்ம வணங்கும் போது அவங்களும் வணங்கணும். அதை தான் சொல்கிறார், அறம்போல் அறிவு கூர்மையாலும் மக்கள் பண்பில்லாதவன் மரன்றார். இவன் கம்முன்னு என்ன பண்ணுவான், சில பேர் தலையாட்டுவாங்க. அப்படி ஆட்டக்கூடாது. அவங்க கையெழுத்து கும்பிட நம்மளும் கையெழுத்து கும்பிட்டா அதுதான் மரியாதை. அப்போ அதுதான் படித்ததுக்கு அர்த்தம், அதுதான் அறிவு. நம்ம அறிவுக்கு விருத்தி அதுதான். அப்போது உயர்வுக்கு முதல் படியே ஒருவரை ஒருவர் மதித்து கொள்ளுன்றாங்க. அப்போ அந்த மதிப்பு எப்போ நம்ம மதிக்க முடியும்? அறிவு இருந்தால் தான் ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்க முடியும், அறிவு இருந்தால் தான் ஒருத்தரை வணங்க முடியும். அதனால் இந்த உலகம் அனைத்துமே அறிவால் தான் இயங்கின்னு இருக்குது, அறிவால் தான் செயல்படுது. அதை நம்ம எப்படி வேணாலும் பிரித்து பார்த்துக்கிறாங்க உங்கள் உலகத்தில். அறிவியல் வேறு, ஆன்மீகம் வேறு என்று. இது இரண்டும் ஒன்று தான். இந்த இரண்டும் ஒன்று என்பதற்கு அறிவால் தான் செயல்படுது என்று அடியனுடைய கருத்து. நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்து என்று அடியனுடைய கருத்து. நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
நன்றி ஐயா. அற்புதமான பதிவை இன்று எங்களுடன் பகிர்ந்து கொண்டீர்கள். இதன் மூலம் நாங்கள் பயன்பெறுவோம் என்று நான் நம்புகிறோம். நன்றி மக்களே.